இன்றைக்கி வந்து பங்குனி உத்தரம். இன்றைக்கி கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போய் முருகனை கும்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களையும் ரெண்டு பேர்த்தையும் இங்கே ரெடி பண்ணி இட்டுட்டு போயிட்டோம். கோயிலுக்கு போய் பார்த்தாக்கல கோயிலில் வந்து யாருமே இல்லை. எல்லோரும் வந்து ஆத்தங்கரைக்கு வந்து அலகு போடவும் காவடி எடுக்கவும் வந்து போயிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்களை இட்டுட்டு அவ்வளோ தூரம் நம்ம போக முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 மணி நேரமே இருக்கும். அவ்வளோ நேரம் வரைக்கும் கோயிலே வந்து உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல குஜராத்தில் வந்து நம்ம முருகருக்கு எல்லா விசேஷமும் நாங்கள் இங்கே வந்து தான் கொண்டாடுவோம். ஒரு சின்ன கோயிலாக இருக்கும். அம்மன் சிலை, முருகர் சிலை, கணபதி இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. நாங்கள் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு கிளம்பி வந்துடுவோம். கோயிலுக்கு வந்தாலே கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் காவடியெல்லாம் வந்துருச்சு. காவடியெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து பால் அபிஷேகமும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பால் குடம் எடுத்துகிட்டு வந்தவங்களுடைய பால், அதுக்கப்புறம் நாங்களுமே வாங்கிட்டு போயிருந்தோம் பால். அதுக்கப்புறம் அதெல்லாம் வச்சு பால் அபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப கண்குளிராக காட்சியாக இருந்துச்சு. அதையும் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.